அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம பசுமை பாரத நிறுவனத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம நிறுவனத்தினுடைய விவசாயிகளை நேரடியாக மீட் பண்ணி அவங்களுடைய அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எலுமிச்சை வந்து இன்றைக்கி வந்து கமர்ஷியலாக மார்க்கெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எலுமிச்சை ஒரு பெரிய அளவில் விவசாயத்தை எடுத்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எலுமிச்சையில் நிறைய அனுபவம் இருக்குது. ஒரு பாரம்பரிய விவசாயி, அந்த விவசாயியை நம்ம அறிமுகப்படுத்திக்கலாம். சார் வணக்கம் சார்.
ஆ
சார் உங்களை நம்மளுடைய விவ நம்முடைய விவசாயிகளுக்கு சொல்லிக்குவோம் சார். உங்கள் பேர், எந்த ஊர் என்னன்ட்டு
சரி சார். ஊர் ப பன்னிவளம் சார், பூரி ஊர் பன்னிவளம்.
பண்ணிக்கலாம்.
இப்போ இருக்கு வந்து காய்ச்சாரில் இருக்கும்.
கயத்தாறு.
ஆமாம், அங்கே விவசாயம் பலமாக நடக்குது.
Okay sir.
அது தம்பி பார்த்துக்கிறாங்க. தோட்டத்துக்காரர் பாம்பேயில் இருக்கார், பாம்பேயில் இருக்கார்.
தோட்டத்துக்காரர் பாம்பேல இருக்கார்.
வா மாற்றுக்கு ரெண்டு போட்டி வாங்கிட்டு போவார்.
ஓகே சரி.
ஆ
நம்மளுக்கு மொத்தம் எத்தனை ஏக்கர் நிலங்கள் இருக்குது சார்?
இது வந்து பன்னெ பன்னெண்டு ஏக்கர் இருக்குது சார்.
பன்னெண்டு ஏக்கர்.
ஆமாம், ரெண்டு
பன்னெண்டு ஏக்கரில் இப்போ நம்மக்கிட்ட எலுமிச்சை எத்தனை ஏக்கர் வாங்கி போட்டிருக்கீங்க?
உங்களுக்கு வாங்கி போட்டு வந்து நாலு ஏக்கர் இருக்குது சார். உங்கள் கன்று போட்டுருக்கு நான் நாலு ஏக்கரு.
எங்கள் கன்று ஒரு நாலு வருஷம், நாலு நாலு ஏக்கர்.
ஆமாம், அவங்க ஒரு ஆறு ஏக்கர் போட்டு பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. அது இப்போ எடுக்கணும். இப்போ இங்கிட்டு ஒரு ரெண்டு ஏக்கர் மேலுக்கு போட்டிருக்கு.
சரி சரி. மேற்கர் போட்டிருக்கீங்க.
ஆ, மேலுக்கு போட்டிருக்கு.
நாலு ஏக்கரில் இது எத்தனை அடிக்கு ஒரு கன்று வச்சுருக்கீங்க சார்?
பதினஞ்சு அடிக்கு ஒன்று வச்சு சார். ஆமாம், பதினஞ்சு அடிக்கு ஒன்று வச்சு.
பதினஞ்சு அடிக்கு ஒன்று. ஒரு இப்போ ஒரு ஏக்கருக்கு எத்தனை கன்று வச்சீங்க சார்?
அது கன்று ஓட்டுறவங்க அறநூறு கன்று ஏதோ வாங்குச்சு.
அறநூறு கன்று.
அறநூறு கன்று.
அறநூறு கன்று ஆச்சு. ஒரு நானூறு கன்று வச்சுருக்கு சார்.
ஏ
ஐநூற்றம்பது கன்று நட்டுருக்கோம்.
நட்டுருக்குது.
ஆ, ஐநூற்றம்பது. ஆ சரி. ஆ
இப்போ நடவு பண்ணி கரெக்டாக எத்தனை வருஷம் ஆகுது சார்?
நடுவு நட்டி மூணு ஆடி ஆகுது சார். ஆடி பதினெட்டுக்கு நட்டுவோம் சார்.
ஆடி பதினெட்டு,
ஆமாம், ஆடி பதினெட்டுக்கு மூணு ஆடி வந்துச்சு சார்.
மூணு ஆடி முடிஞ்சு போச்சு.
மூணு ஆடி முடிஞ்சு நாலு மாதம் ஆகுது.
நாலு மாதம் ஆகுது சார்.
ஆமாம்
இப்போ காய்க்கு இப்போ தான் விட்ருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி காய் எதுவும்?
ஆமாம், காய் இப்போ ஒரு வருஷம் முன்னே காய் வந்துச்சு, ஒன்று ஒன்றா வந்துச்சு.
சரி,
இந்த தை மாதம் பிறகு காய் கெட்டும்னு வந்து நம்பிக்கை இருக்குது.
காய் தாய் கட்டுன்னு நம்பிக்கை இருக்குது. இப்போ எல்லா செடிலையும் நம்ம பார்த்த வரைக்கும் காய் பூ பிஞ்சு எல்லாமே இருக்குது.
ஆ, நம்பிக்கை இருக்குது.
அது சின்ன செடியில கூட காயெல்லாம் பார்த்தோம்.
காய் இருக்கா?
காய் சைஸ் எல்லாம் எப்படி சார் இருக்குது? நல்லா இருக்குங்களா?
காய் நல்லா தான் இருக்குது சார். ஆ, காய் நல்லா இருக்கும்.
காய் நல்லா இருக்குது.
பருவட்டா இருக்குது. பாலாச்சி வாங்கணும்னு சொல்லுறீங்களா?
ஆமாம், பாலாஜி லெமனு
ஆ, பாலாச்சி வாங்கும்போது காய் நல்லா பருவட்டா இருக்குது.
பருவட்டம் இருக்குது.
ஆ, நல்லா இருக்குது.
நல்லா ரவுண்டு ஷேப் நல்லா இருக்குது.
சைனிங் சைனிங் நல்லா இருக்குது.
நல்லா சைனிங் நல்லா இருக்குது.
ஆ, நல்லா இருக்கு.
மார்க்கெட்டுக்கு சைனிங் நல்லா இருக்குது.
ஆமாம்.
ஆனால் இந்த எலுமிச்சை ரகங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம நடவு செஞ்சு மூணு வருஷம் மூன்றரை வருஷத்துல தான் நம்ம ஈல்டு வரும்னு சொல்கிறோம் சார்.
ஆ சார், இருபத்தஞ்சி மாதம் காய்க்கு வந்துச்சு. ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு வந்துச்சு.
ஒன்று ஒன்று ரெண்டு வந்துச்சு. ஆனால் முழுமையாக ஈல்டு வர நம்மளுக்கு ஒரு மூணு வருஷம்
இப்போ வந்து இந்த தை மாதத்துல உங்களுக்கு காய் கொண்டு வந்துடணும்.
கொண்டு வந்துடணும்.
ஆமாம்.
அப்போ கொண்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மார்க்கெட்டில் வந்து நல்லா இன்றைக்கி மூவ்மெண்ட்டு சார்.
ஆ,
உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காய் சைஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சைனிங்காக வரும்.
பழங்கும்போது நல்லா சைனிங்காக இருக்குது. பழம் வந்து நல்லா சைனிங்காக வருது.
பழம் வந்து கீழே விழும்போது நல்லா சைனிங்காக நம்மளுக்கு வந்து
அது மருந்து நல்லா கூடின மருந்து நல்லா அடிச்சு விட்ருவோம். மருந்து வந்து நல்லா சோக்கு அடிச்சு விட்ருவோம்.
சரி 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 அடிச்சு விட்ருவீங்க.
எந்த டேமேஜ் வராத வரைக்கும் அடிச்சு விட்ருவோம். ஆமாம்
இதை பொறுத்த வரைக்கும் இப்போ மூணு வருஷத்தில் வர ஆரம்பிக்கிறது நம்மளுக்கு ஒரு தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் வரைக்கும் வரும் இதனுடைய ஆயுள் காலம்.
ஆமாம். அது வந்து ப அது வந்து பத்து வருஷம்னு சொன்னாங்க சார்.
ஆ
அந்த இப்போ பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பு இப்படி விரியுது.
சரி சரி.
ஒரு ஒரு கப்பாக பட்டு போகுது.
பட்டு போதா?
ஆ, ஒரு ஒரு கப்பாக வயசாக வயசாக நமக்கு ஒன்று ஒன்றா எடுத்துக்குது.
வயசாக வயசாக நாளாக நாளாக வந்து சரி சரி.
ம்
இப்போ எலுமிச்சையில் நீங்கள் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கிறீங்க.
ஆ
எலுமிச்சையில் உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் சார்?
லாபம் வேணும். போன வருஷம் லாபம் இல்லை சார். போன வருஷம் அறுபது ரூபாய்க்கு நாற்பது ஐம்பத்தஞ்சு மேலே போகவே இல்லை சார்.
ஆமாம்.
அதுக்கு முன்னால் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு போச்சு.
இல்லை, அதான் விவ இப்போ விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் எல்லா பயிர்லேயுமே லாபம் கிடைக்கும், ஒரு வருஷம் நஷ்டம் கிடைக்கும்.
ஆ ம் ஆ நட் போன வருஷம் வந்து நட்டம் இல்லை, கைப்பொறுப்புலாம் போச்சு.
கைப்பறிப்பு இல்லாமல்.
ஆமாம், அதுக்கு முந்தின வருஷம் ஒரு ஒம்பது லட்ச ரூபாய்க்கு வந்துச்சு. ஒரு ஆ அது ஒரு ஆறு ஏக்கர் இருக்கும்.
ரொம்ப எத்தனை ஏக்கர் தான் சார்? ஆறு ஏக்கரில் வந்து ஒம்பது லட்ச ரூபாய்க்கு.
ஆமாம், முதல்ல அறுபத்தஞ்சு ரூபா ரேட்டு போய்கிட்டே இருந்தது. அறுபத்தஞ்சு, நூற்றி இருபது, நூற்றி முப்பது ரூபாய்க்கு போச்சு.
சரி சரி.
துட்டு சேர்ந்துச்சு. இது வந்து இப்போ முப்பது ரூபாய்க்கு மேலே போகும்போது இதை பைசா சேரல.
கிலோ கிலோ வந்து முப்பது ரூபா போகும்போது நம்மளுக்கு பைசா நம்ம பாக்கெட் வந்து சேர மாட்டேங்குது.
ஆ ஆமாம்,
நமக்கு அறுபது ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா, எழுபது ரூபா போச்சுனாலே போதும்.
போனால் கொஞ்சம் பரவாயில்ல. ஆள் கூலி வந்து நல்லா பழம் கட்டினா ஒரு ஆள் ரெண்டு மூடை பிறக்குது.
சரி.
நூறு கிலோ நூற்றி கிலோ பறிக்கிறோம். பழம் இல்லைன்னா ரொம்ப கம்மியாக தான் பிறக்குது.
ஆ, பழம்லாம் காய் ரொம்ப கம்மியாக தான் பிறக்குங்க.
ஆமாம், அஞ்சு ஆள் டெய்லி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு.
சரி சரி. உங்களுக்கு இப்போ வேறு விவசாயம்லாம் இல்லை, எலுமிச்சை தான் முழுக்க முழுக்க.
இந்த ம போல் மரம் மட்டும் தான் சார், வேறு ஒன்றும் கிடையாது.
ஓகே.
அங்கே தான் கொண்டு வர்றேன் பன்னிவரத்தில்.
ஆ,
அங்கே வந்து பூரா அஞ்சு மோட்டர் கிணறு இருக்குது.
அங்கே எத்தனை ஏக்கர் சார்?
அஞ்சு ஏக்கர், முப்பது கசகாலம் சேர்த்து இருபத்தஞ்சி ஏக்கர் இருக்குது சார்.
இருபத்தஞ்சி ஏக்கர் இருக்குது.
ஆமாம்,
ஓகே. இப்போ மற்ற விவசாயத்தை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி வந்து வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது, தண்ணி பிரச்சனை, இதுக்கு
அதான் இதை போட்டுக்கிட்டு இருக்கு சார். வேலைக்கு ஆள் கிடையாம தான் இதை போட்டுக்கிட்டு.
இதை போட்டுக்கிட்டு இருக்குது.
ஆமாம்,
இது ஒரு வருஷம் லாபமோ நஷ்டமோ முன்ன பின்ன வந்துட்டு
எப்படியாவது அஞ்சு ஆளுக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கு. எப்படியாவது.
போதும்.
ஆமாம், இப்போ வேலை தான் இந்த போல் வெட்டி பூரா துப்புரை பண்ணுது.
சரி சரி.
இப்போ இதை போல் மருந்து அடிச்சிடலாம். இன்னொரு இப்போ ஒரு அடி அடிச்சாச்சு.
ஆனால் எம்டியாக எதுவுமே போடலை, ஏதோ ஒரு பயிர் எலுமிச்சையோ இல்லை.
எம்டி எதுவுமே கிடையாது சார். பூரா பூரா எலுமிச்சை அந்த மேலுக்கு அது எலுமிச்சை அந்த
சரி சரி. ஆனால் நல்லா பண்ணுங்க சார். இப்போ நல்லா ஈல்டு வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆ
இனிமேல் ஸ்டேஜில் வந்து நல்லா நம்மளுக்கு ஈல்டு எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஆ இன்னும் இந்த வருஷம் கொண்டு வந்துடுவோம் சார்.
இந்த வருஷம் நல்லாவே கொண்டு வந்துடலாம் ஃபுல்லாகவே.
இந்த வருஷம் ம்
நம்ம வந்து அடுத்த வருஷம் வந்து இப்போ மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு.
இப்போ ஒரு உரம் போட்டாச்சு சார். வேப்ப புண்ணாக்கு, டிஏபி, பொட்டாசு, ப இது பவுட்டன் பாசு எல்லாம் போட்டு ஒரு ஒரு செடிக்கு ஒரு கிலோவுக்கு நாலு செடி அடி போட்டாச்சு.
இங்கிட்டு வந்துருங்க சார். சரி சரி சரி
இன்னும் ரெண்டாம் தரம் போடுறதுக்கு மழையை பார்த்துக்கிட்டு இருக்கு.
சரி. இப்போ உங்களுடைய அனுபவத்தில் எங்கள் கம்பெனியோட சர்வீஸ் எப்படி இருக்குது?
பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. நீ கொடுத்த கன்று நல்லா தான் இருக்குது. டேமேஜ் நல்லா இருக்குது.
கொடுத்த கன்று நல்லா இருக்குது.
ஆமாம், ஆ மாற்றி கொடுத்தாங்க, மாற்றி கொடுத்தாங்க, மாற்றி கொடுத்துட்டாங்க.
சரி, டேமேஜ் ஆச்சுக்கு மாற்றி கொடுத்தாங்களா? மாற்றி கொடுத்தாங்க. வந்து ஃபீல்டு பார்க்க வராங்களா?
இல்லை வருவாங்க, ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஆள் வந்துக்கிட்டு போய்கிட்டு தான் இருக்கு.
இப்போ வந்து பார்த்துட்டு எல்லாம் பண்ணுறாங்க.
ஆ பார்த்து போனாங்க, பார்த்து போனாங்க.
சரி, பார்த்து நல்லா பராமரிப்பு பண்ணுங்கள் சார்.
நான் பராமரிப்பு நல்லா தான் பார்க்கேன் சார்.
உங்களை ம்
நீ உங்கள் அனுபவத்தை பொறுத்தவரை அடுத்த தோட்டத்துக்கு இதுக்கு எப்படி இருக்குது சார்? அதையும் பார்த்து.
இல்லை, இப்போ பார்த்த வரைக்கும் ஈல்டு நல்லா இருக்குது, நல்லா பராமரிப்பு பண்ணிருக்கீங்க, செடி நல்லா டெவலப் பண்ணியிருக்கீங்க, க்ரோத் நல்லா இருக்குது.
ஆ
இப்போ ஈல்டிங் ஸ்டேஜில் பிளான்ட்ஸ் ஃபுல்லாக நல்லா ஃப்ரூட்ஸ் வந்துருச்சு.
ஆ
ஃப்ரூட்ஸ் மெச்சூர் நம்ம சொன்ன மாதிரியே ரவுண்ட் ஷேப்பில்.
நல்லா இது இந்த இந்த சொடி அடிச்சு விட மாட்டாங்க. சொடி அடிச்சு வச்சுல இந்த புள்ளிக்கெல்லாம் மருந்து அடிச்சு விட்டுருவோம்.
ஆமாம், நம்ம அந்த புள்ளி அடிக்காமல் வந்து நல்லா வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ
உண்மையிலேயே வந்து உங்களை பார்த்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி சார்,
நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட விவசாயிகளை தான் தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல விவசாயிகளை வந்து நாங்கள் சிறப்பித்து அவங்களுக்கு வந்து ஒரு கௌரவிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம் சரி சார்,
அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறுவனத்தின் சார்பாக வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு சிறந்த விவசாயியாக உங்களை தேர்வு பண்ணியிருக்கிறோம்.
சரி சார், சரி சார்,
அதனால் வந்து நம்ம நிறுவனத்தின் சார்பாக வந்து ஒரு ஒரு விருது கொடுக்குறோம் சார்.
சரி சார்.
சிறந்த விவசாயி, நல்லா பராமரிப்பு பண்ணுறவங்க இன்னும் மேலும் மேலும் நல்லா பராமரிப்பு பண்ணணும்னு சொல்லிட்டு.
சரி சார். ஆ
அதனால் நீங்கள் இன்னும் மேலும் மேலும் விவசாயத்தை பெருக்கி நல்லா வந்து டெவலப் பண்ணி கொண்டு வரணும் சார்.
சரி சார். சரி சார்.
அதனால் எங்கள் நிறுவனத்தின் சார்பாக வந்து ஒரு சின்ன ஒரு சீல்டு, ஒரு மெமண்டம்.
சரி சார். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப பார்த்து நல்லா வந்து நல்லா டெவலப் பண்ணுங்கள் சார்.
ம் ஆ சார்.
ரொம்ப நன்றி சார். Thank you.
Sir அதை பார்க்கணும், அவங்களுக்கு பார்க்கணும்.
வாங்க.